இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட அந்த சென்று கட்டி எத்தனை வருஷம் ஆகுது நாற்பது ரூபா கொடுக்குறோம் மூட்டைக்கு ஏன் இடத்துல ஒரு நாலு தாய்க்க கொட்ட கூடாதா இல்ல விவசாயிகிட்ட படத்தை வாங்கி கொட்ட வேண்டியது லாரி வந்து நெல் எடுக்க முடியாதுங்கிறாங்க ரோடு சரியா இல்லாங்கிறாங்க அதனால கவர்மெண்ட் தானே பராமரிக்கணும் பேசுறாங்க நீதி சில பேசுறாங்க முதலமைச்சர் பேசுறாங்க எல்லாம் பேசுறாங்க உணவு அமைச்சர் பேசுறாங்க இங்க என்ன நடக்குது இங்க விவசாய நான் வந்து மருந்தமா வச்சுக்கிறேன் கோயிலுக்கு பேச போடுறாங்க கோர்ட்ல நாங்க என்ன பண்ண முடியும் பணம் கட்டினாதான் கட்ட எட்டு பண்ண முடியல முடியும் ஒரு குடும்பத்துல அஞ்சு பேர் இருக்கிறாங்க என்ன பண்ண முடியும் இதெல்லாம் கவர்மெண்ட் எடுக்கணும்லீஸ் இருக்கிறாங்க பத்து பேர் இந்த கொட்டுறோம் பத்து பேருக்கு போடுற டோக்கன் போடலாம்ல யாரும் போட மாட்டாங்க இந்த இடம் இன்ஜின இன்னைக்கு இன்னைக்குதான் இதுக்கு ஒன்பது விவசாயி நிக்கிறா புள்ள இதுல இறங்க தண்ணி இன்ஜினா செய்யிட்டு வாங்க போட்டிங்க போடுங்க இதெல்லாம் எப்ப செய்யற வேலை செஞ்சு வைக்க வேண்டியது தானே அந்த வேலையெல்லாம்